Excuse me.
என்னடா வில்லங்கம் வழியில படுத்து கிடக்கு, இது நம்ம இல்லையே.
ஏய் shinchan, இங்க படுத்துக்கிட்டு என்ன பண்ற?
குப்பரை படுத்துட்டு இருக்கேன்.
சரி ஓகே, நான் கிளம்புறேன்.
நீங்க ஏன் அர்ஜென்டா என் கூட வந்து குப்பரை படுத்துக்க கூடாது?
முதல்ல என்ன விடு.
ஆமா, நீங்க எங்க போறீங்க?
நான் இங்கிலீஷ் டியூஷனுக்கு போயிட்டு இருக்கேன்.
ஓ ஓ
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இங்கிலீஷ்லாம் படிச்சா தானே நம்ம பெரிய ஆளா ஆக முடியும்.
ஏன் அதை படிக்கலன்னு 5 வயசு தாண்ட மாட்டியா?
shinchan, உனக்கு டியூஷன்னா என்னன்னு தெரியவே தெரியாதா? ஸ்கூல்ல தெரிஞ்சுக்கிற விஷயத்தை விட அதிகமா தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் டியூஷனுக்கே போறாங்க, புரியுதா?
அப்புறம் எதுக்கு ஸ்கூல்ல கட்டுற துட்டு?
எனக்கு டியூஷனுக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன், பாய்.
நான் அவசரமா போறேன்.
shinchan, இந்த நேனி பொண்ணு மாசுசாக்கா மேடம்க்கு சப்போர்ட் பண்ணுதா இல்ல அவங்கள கோத்து விடுதா? ஒண்ணுமே புரியலையே.
இங்க பாரு கசாமா, பொண்ணுங்களை புரிஞ்சுக்கிறேன்னு பின்னாடியே போனேன், அப்புறம் உனக்கு வயசாயிடும்.
அம்மா ஷாப்பிங் போயிட்டு வரேன் shinchan, அது வரைக்கும் வீட்டை பத்திரமா பாத்துக்கோ.
சரி சரி
சரி சரின்னு சொல்லிட்டு எங்கேயாவது போயிடாத. நான் வர வரைக்கும் வீட்டையும் ஹீமா வரையும் பத்திரமா பாத்துக்கணும், என்ன?
சாரி சாரி.
என்ன பண்ற shinchan?
இது கால் உடைஞ்ச மாதிரி கெட்டப்.
உடைஞ்ச மாதிரி என்ன இப்ப உடைக்கிறேன் பாரு.
காலை உடிச்சு விட்டாங்க.
தல, இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா
பேசாதடா, ஓடி போயிட்டு ஓவர் நான் கேக்குறேன்.
பெத்த புள்ளன் கூட பார்க்காம என்ன தூக்கி எறிஞ்சிட்டீங்கல்ல.
அதெல்லாம் மனசுல வச்சுக்காத shinchan.
வேற எங்க வைக்கிறது?
shinchan, இந்த சாக்லேட்ஸ் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
யாரும் இல்லாதப்போ தூக்கி போட்டு மிதிச்சிட்டு சமாதானம் பண்ணுவீங்களா?
சாரிடா செல்லம்.
shinchan, ஒரு நிமிஷம் இரு. இந்த நோட்டீஸ கொண்டு போய் உங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டு வரியா ப்ளீஸ்?
முடியாதே. என் கைய பாத்தீங்களா?
உன் கைக்கு என்னாச்சு shinchan?
பார்த்தா தெரியல, கையில அடிபட்டு.
என்னது அடிபட்டுருச்சா? ரொம்ப பெரிய அடியாப்பா.
ஐயோ ஐயோ,
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அடிபட்டதுல என் கட்ட விரல்ல பாலமா போட்டுடுச்சு தெரியுமா?
ஓ, கேக்கும் போது எனக்கே ரொம்ப பயமா இருக்குப்பா.
அந்த காயத்தை பார்த்த உடனே எங்க அம்மா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க.
போதும் போதும், நிறுத்து. இதுக்கு மேல என்னால முடியாது. பாவம் இந்த சின்ன பையன்.
நானா இருக்கிறதுனால தாங்கிட்டு இருக்கேன்.
லோல்னு பண்றான் பாரு.
நாளை சந்திப்போமா? நான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.